Hi guys, welcome to Vazhviyal Virunthu. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சத்தான காலை உணவு. பார்த்த உடனே எல்லாத்துக்கும் இது கேக்காக இருக்குமோன்னு நினைப்பீங்க, அது கிடையாது. இது வந்து களிங்க. தேவையானது பார்த்திங்கன்னா எள்ளு, கொள்ளு, கம்பு, கோதுமை, கேழ்வரகு எல்லாம் சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு நான் வந்து கொள்ளு வந்து செமி ஃப்ளேமில் வந்து வச்சு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து கம்பு. இது வந்து 5 வகையான சிறுதானியங்களை சேர்த்து நான் வந்து இன்றைக்கி சத்தான ஒரு ஊட்டச்சத்தான ஒரு களி வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. இது குழந்தைகள் முதல் பெரியவர்களை எல்லாமே சாப்பிட்லாம். கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிடணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எள்ளு மட்டும் விட்டுட்டு 4 பொருள் சேர்த்து நீங்கள் களியாக காலையில் வந்து 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே எல்லாமே சாப்பிட்லாம். அதில் வாசத்துக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஏலக்காய் ஒரு 6-7 போட்டுக்கோங்க. இதில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் சாப்பிட்டு எல்லாத்துக்குமே போர் அடிச்சிருக்கும். இந்த மாதிரி களி வந்து செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாமே தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சுக்கு வந்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒட்டுக்காக சேர்த்து ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி மாவை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து களி ரெடி பண்ணலாம். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா பனவெல்லம் வந்து நான் அந்த தட்டத்தெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். ஆனால் வந்து பனவெல்லம் தான் ரொம்ப சிறப்பு. ஒரு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா பனவெல்லம் கரையிற அளவுக்கு இது பண்ணிக்கணும். மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 கரண்டி, அதாவது நான் இதில் 2 கரண்டி எடுத்துருக்கேன் 4 பேர்த்துக்கு காலையில். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா கட்டி விழுவாத மாதிரி தண்ணியில் வந்து நம்ம முதல்ல கரைச்சிக்கணும். நல்லா 2 கரண்டி எடுத்துக்கணும். தண்ணியில் நல்லா கரைச்ச பின்னாடி அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து களி ரெடி பண்ணலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தானியங்களுமே ஒவ்வொரு சத்து வந்து தனியாக இருக்குது. நம்ம வந்து எல்லாம் சேர்த்து இப்போ காலை உணவு ஒரு சத்தான உணவாக எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு வந்து தண்ணியில் வந்து கரைச்சி எடுத்துக்குவாங்க ஃபஸ்ட்டு. இப்போ வந்து அடுப்பில் வச்சுட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். கெட்டி விழுவாத அளவுக்கு நீங்கள் வந்து கடைசி வரலும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். லாஸ்ட்டாக போக போக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வேணால் ஒரு ஸ்பூன் வந்து விட்டுட்டு நீங்கள் அடி பிடிக்காத மாதிரி இருக்கும், அதை விட்டு இது பண்ணிக்கலாம். இது வந்து பனவெல்லம் சேர்த்து செஞ்சதுனால இன்னும் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் உணவாக இந்த மாதிரி நம்ம தரலாம். பெரிய எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்லாம். இன்றைக்கி காலையில் வந்து ஆரோக்கியமான உணவு களி வந்து ரெடி ஆகிருக்கு. நீங்களும் வீட்டில் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.